Hello friends, வாங்க வணக்கம். Welcome to Nila Creative Kolam. இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷல் கோலம் ஒன்று போட போகிறேன். இந்த கோலம் என்னுடைய ஓன் டிசைன். இது பதிமூணு புள்ளி சந்து புள்ளி ஏழு வரிசை. இப்போ சென்டர் புள்ளியிலேருந்து ஒரு ரவுண்டு போட்டுக்கிறோம். நடுவில் ஒரு புள்ளி, சுற்றி ஆறு புள்ளி இருக்கும் இல்லையா, அதை ஒரு ரவுண்ட் போ பண்ணி ஒரு பெருசாக ஒரு பூ டிசைன் போட போகிறோம். ஆறு பக்கமும் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கோடு போட்டுக்கோங்க. நடுவில் ஒரு புள்ளி விட்டுட்டு சுற்றி போட்டிங்கன்னா ஒரு இதழ் டிசைன் வந்துடும். ஒரு பெரிய பூ டிசைன் வந்துருச்சு. நடுவில் இந்த மாதிரி ஒரு சின்ன பூ போட்டு உள்ளே ஃபில் பண்ணிக்கிறோம் கலரை. சுற்றி இந்த மாதிரி இருக்கிற ஒரு புள்ளியை கனெக்ட் பண்ணி ஒரு ரவுண்டு மாதிரி போட்டுக்கிறோம். அது உள்ளே நான் கோடு டிசைன் போட்டுக்கிறேன். கோலம் போடும்போது நம்ம வேறு கலர் கொடுத்துக்கலாம். இப்போ ஆறு இதழுக்கு மேலேயும் ஒவ்வொரு விளக்கு டிசைன் போட போகிறேன். அப்போ மொத்தம் ஆறு விளக்கு வந்துடும். இந்த கோலம் ரொம்பவே ஈஸியான கோலம். எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் இந்த கோலம் டிசைன் போடலாம். ஆறு விளக்குக்கும் நடுவில் தீபம் போட்டு முடிச்சுக்கிறோம். இப்போ ரெண்டு விளக்குக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த புள்ளிகளில் ஒரு சின்ன பூ டிசைன் கொடுத்துக்கிறேன். இதே மாதிரி ஆறு பக்கமும் ஒரு சின்ன பூ வந்துடும். இந்த விளக்குகளை வந்து இணைக்கிறது இந்த பூ. இப்போ சுற்றி ஒரு லைன் பாக்கி இருக்கு இல்லையா, அருங்கோணமாக, இதை வந்து சிக்கு கோலம் டிசைனில் நான் போட்டு கம்ப்ளீட் பண்ணுறேன் இந்த கோலத்தை. இந்த சிக்கு டிசைன் வந்து ஒரு பார்ட்ரு மாதிரி இருக்கும். சிக்கு கோலம் பார்ட்ரு உள்ள ஒரு பூவும் ஆறு விளக்கும் இருக்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் இது. ரொம்பவே அழகான கோலம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து என்னுடைய வீடியோஸ் பாருங்கள். Thanks for வாட்சிங்.